பார்த்துட்டு இருக்கிற சக ஆத்மாக்களுக்கு என் அன்பான வணக்கங்க. நான் ரவிசங்கர். Arindhu Unarndhu Theliga channel மூலிமா உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி சப்ஜெக்ட்குள்ளே போகலாங்களா? அறிவு, knowledge அப்படிங்கிறது எந்த ஒரு இலக்கையும் அடையிறதுக்கு உண்டான வழிமுறையை சொல்கிறது. அப்போ அந்த அறிவை யூஸ் பண்ணி, அந்த நாலேஜ் யூஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அனுபவ ரீதியாக நம்ம உள்ளுக்குள்ளே ஒரு வந்து ஒரு புரிதல் ஏற்படும். ஓ, இப்படி இதை பண்ணுனா, இப்படி எக்ஸிக்யூட் பண்ணால் பெஸ்ட்டாக வரும் ரிசல்ட் அப்படிங்கிறது. அது வந்து ஞானம்னு சொல்கிறோம். அது அந்த பர்டிகுலர் இலக்கை அடையிறதுக்கு உண்டான ஞானம். மெய்ஞானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற விஷயத்த உணர்றது. அதாவது உடல், உயிர், மனசு, உயிர் சக்தி, ஆன்மா, பிரபஞ்சம், இந்த சிருஷ்டி, பிற ஜீவராசிகள் எல்லாத்த பற்றின ஒரு புரிதல், உணர்தல், அதை வந்து மெய்ஞானம்னு சொல்கிறோம். இப்போ இது எல்லாத்த பற்றியும் உணரணும்னா ரொம்ப வருஷம் ஆகுமா இதை அடையிறதுக்கு அப்படின்னா அப்படி இல்லைங்க. இந்த மெய்ஞானங்கிறது எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் இருக்குது, நமக்குள்ளே தான் இருக்குது மெய்ஞானம் இருக்குது. அப்போ நாங்கள் எந்த பலனையும் அடையலையே அப்படின்னா இது எப்படி சொல்லணும்னா, இப்போ ஒரு நீங்கள் ஒரு மொபைல் வாங்குறீங்க, மொபைலை வாங்கி ஒரு புது சிம்மையும் வாங்கி அந்த மொபைலில் போடுறீங்க, சிம் ஆக்டிவேட் ஆகலை. அப்போ அந்த மொபைல் இருக்கிறது உண்மை, சிம் இருக்கிறது உண்மை, ஆனால் கால் பண்ண முடியாது, மொபைல் டேட்டா யூஸ் பண்ண முடியாது, அதனால் எந்த பலனும் இல்லை. அதே மாதிரி மெய்ஞானங்கிறது நமக்குள்ளே இருக்குது, ஆனால் அது ஆக்டிவேட் ஆகாதனால எந்த பலனுமே இல்லைங்க. சரி, ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு டூஸ் அண்ட் டோன்ஸ் இருக்குது. சிலதை பண்ணணும், சிலதை பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம், அதுக்கு உண்டான முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கணும். இப்போ ஒரு விசேஷத்துக்கே நம்ம வந்து கூப்பிடுறாங்க, ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளை கூப்பிடும்போது நமக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்தாலும் எப்படியாவது கஷ்டப்பட்டு போகணும், நம்ம போகலைன்னா அவங்க வருத்தப்படுவாங்கன்ட்டு போவோம். அதே இது வந்து ரோட்டில் ஏற்ற மாதிரி பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்கிறதுக்காக வந்துருங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்துல நமக்கு முக்கியத்துவம் இல்லைங்க. முக்கியத்துவம் இல்லாத இடத்துக்கு யாருமே போக விருப்பப்பட மாட்டாங்க இல்லைங்களா? இது ஒரு சாதாரண விஷயம். இதுக்கே ஒரு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிறனால நம்ம போக போகணுங்கிற எண்ணம் வ வராமல் இருக்கும்போது நம்ம மெய்ஞானங்கிறது பல லட்சம் கோடி அப்படின்னு சொன்னால் கூட அது கூட ரொம்ப கம்மிங்க. அது வார்த்தையால் விவரிக்க முடியாது, அவ்வளவு பெரிய விஷயம் அது. ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலை. அந்த நிலையை அடையணுங்கிறதுக்கு நமக்குள்ள அது நமக்குள் நமக்குள்ளேயே இருக்கு. அதை நம்ம அடையணுங்கிறது ஒரு ஏக்கம், ஒரு ஆசை. எந்த அளவுக்கு அதுக்காக நம்ம ஏங்கணும், அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லைங்களா? அது நம்ம வந்து ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம். சரி, அப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். ரெண்டாவது என்ன, அதாவது வந்து பண்ணக்கூடாத சில விஷயம். இப்போ பண்ண வேண்டிய விஷயம் என்ன, முக்கியத்துவம் கொடுக்கணும், அதை நம்ம ஆசைப்படுறோம், ஏங்குறோம், அது நம்ம கிடைக்கணும்னு. சரி, ரெண்டாவது வந்து பண்ணக்கூடாத என்ன விஷயம், பண்ணக்கூடாத என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு பிடிச்ச எஃப்எம்மை நீங்கள் வந்து வீட்டில் டியூன் பண்ணி வைக்கிறீங்க. அப்போ அந்த எஃப்எம்ல என்ன டெலிகாஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த பாட்டு வந்து நமக்கு கேட்குது இல்லைங்களா? இப்போ நீங்கள் அதில் வந்து ரைட்டில் கொஞ்சம் லைட்டாக டியூன் பண்ணுறீங்க. டியூன் பண்ணும்போது என்ன ஆகும்? வந்து கர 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 கரன்னு தன ஒரு சத்தம் கேட்கும், இல்லைன்னா வேறு எஃப்எம்மோட கனெக்ட் ஆகும். லெஃப்ட்லேயே அதே மாதிரி டியூன் பண்ணும்போது கர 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 கரன்னு சத்தம் கேட்கும், இல்லைன்னா வந்து வேறு எஃப்எம்மோட கனெக்ட் ஆகும். அந்த கரகரன்னு சத்தம் இருக்கும்போதோ வேற எஃப்எம்ல வந்து பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போதோ இப்போ நமக்கு பிடிச்ச எஃப்எம்ல டெலிகாஸ்ட் பண்ணுற பாட்டு கேட்குங்களா? கண்டிப்பாக கேட்காது. இப்போ நம்ம பிடிச்ச எஃப்எம்மை கரெக்டாக நம்ம வந்து செட் பண்ணிட்டோம் செட் பண்ணிட்டோம்னா அப்போ அங்கே பாடுற பாட்டு கேட்கும்போது இந்த கரகர தன்மையும் இருக்காது, வேற எஃப்எம்ல டெலிகாஸ்ட் பண்ணுற பாட்டும் கேட்காது. இந்த மாதிரி தான் நம்ம அதை எடுத்துக்கணும். இப்போ மெய்ஞானம் அப்படிங்கிறது வந்து அந்த ஃப்ரீக்குவன்சியை நம்ம செட் பண்ணோங்க. செட் பண்ணுறதுக்கு இந்த கரகரத்தன்மையும் வேற எஃப்எம்லையும் கண்டிப்பாக கனெக்ட் ஆகிருக்க கூடாது. இப்போ இந்த கரகரத்தன்மைங்கிறது என்ன? கரகரத்தன்மைங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிற உயிரை கேவலமாக நினைக்கிறது, பிற உயிருக்கு உண்டான மரியாதையை கொடுக்காம இருக்கிறது, அவங்க மேலே வந் வந்துடக்கூடாதுன்னு வந்து எண்ணத்தாலோ செயலாலோ ஏதோ செய்யறது, அவங்க வளர்ச்சியை வந்து பார்த்து பொறாமப்படுறது, நமக்கு கீழே இருக்கிற வரைக்கும் அன்பு பாசத்தை காமிக்கிறது, தனக்கு மேலே போயிட்டா வேற விதமான கேரக்டர் காமிக்கிறது. இப்போ இது எல்லாமே வந்து அந்த கரகரத்தன்மைங்க. அதாவது வந்து கடவுளுக்கே எகென்ஸ்டான விஷயம். ஏன்னா அந்த உயிர்லையும் வந்து அந்த ஜீவாத்மாங்கிறது இருக்கு, உயிர் கடவுள் இருக்குது இல்லைங்களா? அப்ப அதை நமக்கு அதை வந்து நமக்கு எகென்ஸ்டா பண்ணும்போது கடவுளுக்கு எகென்ஸ்டா பண்ற மாதிரி. சரி, அதெல்லாம் கரெக்டு தாங்க. இப்போ எல்லாரும் பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க, நல்லா வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க அப்படிங்கிற நிறைய பேத்துக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிராரப்த கர்மால வந்து அந்த புண்ணியங்கிறது இருக்கிற வரைக்கும் வண்டி ஓடிட்டு இருக்குங்க. இப்போ வந்து இப்போ ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு கோடி ரூபா இருக்கு. அந்த ஒரு கோடி ரூபாவை வந்து இன்வெஸ்ட் பண்ணி திருப்பி பேசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ணிக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கலாம். இல்லை அது வந்து ஒரு சொஃபஸ்டிகேட்டடாக வந்து அதாவது லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு உண்டான செலவையும் பண்ணிக்கலாம். இல்லை அவர் வந்து ஒரு டிச்சில் கூட அதை தூக்கி போடலாம். இது முழுக்க முழுக்க அந்த தனிப்பட்ட நபர் சம்பாரிச்ச காசு, அதை அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் பண்ணினதுக்கு உண்டான எதிர்வினை இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த கரகரப்பு தன்மையில வந்து பண்ற விஷயங்கள் அதுல வந்து புண்ணியங்கள் கரைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ நம்ம காசு இருக்கு, அதை நம்ம செலவு பண்ண பண்ண கரைஞ்சிட்டே வருது இல்லைங்களா? அப்போ வந்து அந்த மாதிரி வந்து கரைஞ்சிக்கிட்டே வரும். அந்த புண்ணியங்கிறது முழுசா வந்து ஜீரோ ஆனோடனே பண்ணினதுக்கு அத்தனைக்கும் உண்டான ரிவர்ஸான விஷயங்கள் நடக்குங்க.
அப்போ அதனால தான் வந்து எந்த உயிரையும் வந்து கெடுக்க கெடுதல் நினைக்க வேண்டாம், மனதளவில் கூட நினைக்க வேண்டாம், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா உபத்திரம் கொடுக்காமையாவது நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்கிறதுங்க. சரி, கரகரப்பு தன்மைங்கிறது இது. வேற எஃப்எம்ல கனெக்ட் ஆகிறதுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ இந்த சொசைட்டி, இந்த ஒரு சமுதாயம் வந்து ஏதோ ஒன்று நம்ம மேலே எரிஞ்சிட்டே இருக்குது இல்லைங்களா? இது பண்ணாதான் இதுதான் ட்ரெண்டு, இது பண்ணாதான் மரியாதை, இது பண்ணாதான் கௌரவம், இவ்வளவு சொத்து இருந்தால் தான் மரியாதை, இந்த மாதிரியான விஷயம், பணம் காசு எதேதோ விஷயங்கள் வந்து இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மரியாதை அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயம், அப்போ மெய்ஞானம் வந்து அடையணும்னா பணம் காசு எதை பற்றி யோசிக்கக்கூடாதா? காவி சட்டை காவி வேஷ்டி கட்டிட்டு வந்து எங்கேயாவது வந்து குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு போகணுமா? சத்தியமாக அப்படி சொல்லிங்க கடவுளை. கடவுள் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த இப்போ மெய்ஞானத்தில் அந்த ஃப்ரீக்குவன்சியில் கனெக்ட் ஆகிருக்கிறீங்கும் போது பரமாத்மாவோட கனெக்ட் கனெக்டில் தான் இருக்குது. அது ஆக்டிவேட் ஆகும்போது அப்போ அது வந்து என்ன சொல்லும்னா, ஆரம்பிக்கும் போதே பிள்ளையார் சுழி போடும்போது, ஒரு விஷயத்தை சிந்திக்கும் போது, ஒரு செயலை ஆரம்பிக்கும் போது இந்த சிருஷ்டியை பற்றி, இந்த பிரபஞ்சத்தை பற்றி, இந்த பிற உயிர்களையோட வந்து வளர்ச்சியும் நோக்கி தான் வந்து ஒரு ஒரு சிந்தனையோ ஒரு செயலோ நடக்கும். அந்த மாதிரி தான் அது கைடன்ஸ் கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி அந்த கைடன்ஸோட போகும்போது என்னன்னா, பணம் காசு பேரு புகழ் அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். அது ஒரு நல்ல வழியில வந்து கிடைக்கும். இப்போ ஒரு ஊருக்கு போறதுக்கு பல வழி இருக்குங்க. அந்த ஊரை அடைஞ்சிடணும். ஆனா எந்த வழியில வந்து அடைஞ்சோம் அது ரொம்ப முக்கியம். அது அந்த மாதிரி இந்த மெய்ஞானம்ங்கிறத அடைஞ்சிட்டா அந்த கடவுள் வந்து ஒரு நல்ல வழியை காமிக்கும். ஒரு கைடன்ஸ், ப்ராப்பர் கைடன்ஸ் இருக்கும் இந்த மெய்ஞானத்துல கலெக்ட் ஆகும்போது. அப்ப என்ன ஆகும், இந்த கரகரத்தன்மையும் மற்ற எஃப்எம்ல கனெக்ட் ஆன விஷயம் வந்து இதுல இருக்காதுங்க. அப்ப இந்த பாட்டு கேட்கும்போது அந்த கரகரப்பு தன்மையும் இருக்காது, மற்றவங்க யார் சொல்றதுன்னு தெரியாது. சிந்திக்கும் போதே எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா வாழணுங்கிற எண்ணம் தான் வரும். அப்ப பிராரப்த கர்மா, போன ஜென்மத்துல வந்து நம்ம ஆகாமிய கர்மா எவ்வளவு மோசமா பண்ணியிருந்தா சஞ்சித கர்மா போய் பிராரப்த கர்மா வந்தாலும், பிராரப்த கர்மா எவ்வளவு மோசமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதை வந்து எப்படி பெஸ்ட்டாக ஹேண்டில் பண்றதுங்கிற ப்ராப்பர் கைடன்ஸ் அண்ட் சக்தி அதை வந்து அந்த கடவுள் வந்து நமக்கு கொடுக்குங்க. அது வந்து அந்த ஃப்ரீக்குவன்சியில் அங்கே ஒளி டெலிகாஸ்ட் பண்ணுற பாட்டு இங்கே கேட்குது இல்லைங்களா, அந்த மாதிரி பரமாத்மா சொல்கிறது ஜீவாத்மாவுக்கு வந்து நல்லா தெரியும், கேட்கும், அந்த கைடன்ஸ் கிடைக்கும், அந்த சக்தியும் கிடைக்கும். நமக்கு வந்து உண்டான ப்ராப்பர் கைடன்ஸ், எது ரைட்டு எது தப்பு, எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது. ஒரு லட்சம் பேர் முன்னாடி இருந்து இதை பண்ணுன்னு சொன்னாலும் வந்து அதில் கனெக்ட் ஆகிருக்கும்போது அந்த பரமாத்மா சொல்கிறது தான் நம்ம கேட்போம்.
அப்போ நமக்கு தெரிஞ்சிடும், இது உங்களுக்கு தெரியாமல் சொல்லிட்டு இருக்காங்கன்னு. அது வந்து அப்போ அந்த நிலையை வந்து ஈஸியாக அடைஞ்சிட முடியுங்களா? ஒரு எம்பிபிஎஸ் வந்து ஜ முடிக்கணும். அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், டுவெல்த்து வரைக்கும் வந்து பன்னெண்டு வருஷம், எல்கேஜி யூகேஜி ரெண்டு பதினாலு வருஷம், அதுக்கப்புறம் எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ணுறோம், ஹவுஸ் சர்ஜன், அதுக்கு மேலே பிஜி பண்ணி முடிச்சோன்னே உடனே பேர் புகழ் அந்தஸ்தெல்லாம் கிடச்சிருதுங்களா. அதை முடித்து அதை ப்ராக்டிஸ் பண்ணணும் இல்லைங்களா? அப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி வருட காலமாவது அதுக்குன்னு நம்ம வெயிட் பண்ணும்போது அதுக்கு உண்டான பலன் கிடைக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அதை விட பல லட்சம் கோடி மடங்கு பெரிய விஷயங்க. அப்போ இதுக்கு உண்டான வந்து நம்ம வந்து பொறுமையும் வந்து சகிப்புத்தன்மையும் அது நம்ம வேணுங்கிற முக்கியத்துவம் உணர்ந்து அதுக்காக காத்துட்ருக்கணும் இல்லைங்களா? அப்போ இது பல வருஷம் காத்துட்ருக்கிறது அப்படி கிடையாது. இப்போ ஒரு ஆள் படுத்திருக்கிறான், அவங்க மேலே ரெண்டு பேர் படுத்திருக்காங்களா, இல்லை ஐம்பது பேர் படுத்திருக்காங்களா, நூறு பேர் படுத்திருக்காங்களா, ஆயிரம் பேர் படுத்திருக்கிறாங்களாங்கிற மாதிரி இந்த மெய்ஞானங்கிறதுக்கு மேலே எத்தனை விதமான ஆசைகள், எத்தனை விதமான எண்ணங்கள், யார் யாரோ சொன்னதை முக்கியத்துவம்னு நினச்சி அது மேலே எல்லாம் நம்ம போட்டு வச்சுருக்கிறோம். அப்போ அது எல்லாமே ரிமூவ் ஆகணும். அது வந்து நம்ம நினச்சிட்டா போதும், அந்த மேலே ஆயிரம் பேர் மேலே இருந்தாலும் அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு எந்திரிக்கிற சக்தியை கொடுத்துரும். ஆனால் ஆத்மார்த்தமாக நமக்கு அது வேணும்னு நினைக்கணும். ஓ, நம்ம இந்த வழியில தான் போகணும், இதுதான் முக்கியம் அப்படின்னு அதுக்காக காத்துட்டு இருக்கிற தன்மை, வருஷம் ஆகட்டும், எவ்வளோ வருஷம் ஆனாலும் காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை வெயிட் பண்ணி அதுக்குண்டான செயல்முறைகள் என்னவோ அதை பண்ணணும். சில செயல்முறைகள் பண்ணக்கூடாததை பண்ணவே கூடாது. அப்போ அந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது நல்ல வழியில் போய் ஒரு முக்தி அடையிறதுக்கு உண்டான ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டான வழி. பணம் காசு எல்லாம் சம்பாரித்து ஆண்டு அனுபவிச்சு நல்ல விதமாக எந்த கெட்ட கர்மாவையும் சேர்த்திக்காம பண்ணி அதுக்கப்புறம் போதும் என்ற மனமே பொன் செய்யும்னு சொல்லி வந்து போதும் சாமி எல்லாமே எனக்கு கொடுத்த நான் நன்றி, இந்த நன்றி உணர்வோட போய் அந்த முக்தி அடையிறதுக்கு இதுவும் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டான வழி. இப்போ வந்து சாய்ஸை வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருச்சுங்க கடவுள். நம்ம வந்து எப்படி போகணும், இப்படி தான் போகணுமா இல்லை எப்படி போகணும் அப்படிங்கிறத நமக்கு நம்ம தான் முடிவு பண்ணணும். இப்போ ஒரு சமையல் செய்கிறோம், உப்பே போடாமல் செய்கிறோம். இப்போ என்ன சொல்கிறோம், உப்பு உப்பே இல்லைன்னு சொல்கிறோம். ரொம்ப கம்மியாக போட்டால் போட்டதே தெரிலன்னு சொல்கிறோம். இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போட்டால் பத்தலைன்னு சொல்கிறோம். இன்னும் கொஞ்சம் கரெக்டாக போட்டோம்னா கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறோம். அதை விட இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போட்டால் ஒரு கல் அதிகமாகிடுச்சுன்னு சொல்கிறோம். இன்னும் கொஞ்சம் போட்டால் கறிக்குதுன்னு சொல்கிறோம். இன்னும் கொஞ்சம் போட்டால் சாப்பிடவே முடியாத சூழ்நிலை ஏற்படுது. இந்த மாதிரி ஒவ்வொரு வினைக்கும் உண்டான எதிர்வினை இருக்கும். சமையல்ங்கிறதுனால உடனே தெரியுது, வாழ்க்கைங்கிறது பல வருஷம் கழித்து தெரியுது. அப்போ நம்ம வந்து டிசைட் பண்ணணும் எப்படிங்கிறத நம்ம முதல்ல முடிவு பண்ணணும். கடவுளை ஆழமாக நம்பணும். அந்த உண்மை கண்டிப்பாக ஜெயிக்குங்கிறத வந்து தன்மை மனசுக்குள்ளே இருக்கணும். அப்போ அதுக்காக நம்ம பொறுத்து இருக்கணும். இதுதான் வந்து இது ஆன்மீகத்தில் இந்த நிலையை அடையிறதுக்கு தான் எல்லாருமே போராடிட்டு இருக்காங்க.
அந்த நிலையை அடைஞ்சு நல்ல வழியில் போகிறதுக்கு அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நல்ல வழியில் தான் போவோங்கிற வந்து விஷயமும் நமக்கு வீரியமாக இருக்கணும். இருந்ததுன்னா நம்ம இந்த நிலையை அடையலாங்க. இப்போ ஆன்மீகம்னா என்ன, அது சாமி கும்பிட்றதானா இல்லை என்ன ஏதுங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். பார்த்துட்டு இருந்த சக ஆத்மாக்களுக்கு நன்றிங்க. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.